Is really nice.
Interval block நல்லா இருக்குன்னு சொன்னீங்க.
ம் ஆமா, அதில் அந்த I'm waiting என்ற அந்த டயலாக் வச்சு அதை முடிச்சிருந்தாங்க. ஸோ நல்லா இருந்தது.
ஆதிக் சார் சொன்னதை செஞ்சுட்டாரா?
அஃப்கோர்ஸ்.
அப்புறம் அஜித்தில் பிடிச்ச படம்னா இது இந்த படம் தான். அது நல்லா இருக்கு. டான்ஸ் ஆடுறது, அதுக்கப்புறம் மற்ற படத்தில் இருக்கிற பாட்டு போட்டு அப்படி ஆடுறது நல்லா இருக்கு. எனக்கு ரெண்டு ஃபர்ஸ்ட் ஹாஃபும் பிடிச்சிருந்தது, செகண்ட் ஹாஃபும் பிடிச்சிருந்தது, நல்லா இருக்கு.
ஆனால் இந்த படம் ரொம்ப பிடிச்சிக்கிறேன்.
என்ன சீன் செம்ம சூப்பரா இருந்துச்சு பாப்பாக்கு?
எனக்கு வந்து பேங்கர் சண்டை போடுவாங்க.
நீங்களா?
இல்ல, காமன் ஆடியன்ஸா பார்த்தா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனா உண்மையாவே இங்கேயே வந்து தலை ஃபேன் ஆயிட்டேன்.
தேட்டர்ல ஆடியன்ஸ் எல்லாரும் எப்படி என்ஜாய் பண்ணாங்க?
ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க எல்லாரும்.
உங்களுக்கு இந்த படம் சாட்டிஸ்ஃபைடா?
ஆ, ரொம்ப சாட்டிஸ்ஃபைட்.
ஆதிக் சார் அடுத்த படம் பண்ணா ஓகேவா?
ஆ, சூப்பரா இருக்கு.
ஓகே.
உண்மையா
சூப்பரா இருக்கு ப்ரோ படம், வேற லெவல்ல இருக்கு. வந்து சூப்பரா பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் வந்தீங்கன்னா, ஃபேமிலியோட வந்தீங்க, யாரு கூட வந்தீங்கனாலும் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு போலாம்.
ஃபீமேல் ஆடியன்ஸ் எப்படி இந்த படத்தை எடுத்துக்கிறாங்க?
நான் அதான் நானே அவ்வளவுதான் எழுந்திரிச்சு ஆட வேண்டியதுதான் டான்ஸ். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு படம், வேற லெவல்ல இருக்கு.
ஆதிக் சாருக்கு என்ன சொல்றீங்க?
சூப்பரா பண்ணிருக்காரு. அவரு தான் ஃபேன் பாய் மொமெண்டே கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு உள்ள. வேற லெவல் தல அஹ் வேற லெவல்ல இருக்கு.
இந்த படத்துக்கு மிக்சட் ரிவ்யூலாம் வருதே மேடம்.
அதெல்லாம் பார்க்காதீங்க. அதான் சொல்லிட்டாரு, தலையோட இத்தனை வருஷத்துக்கான எல்லா மூவியோட எல்லாத்தையுமே உள்ள போட்டு சூப்பரா ஒண்ணு கொடுத்து வச்சிருக்காரு. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இதுல எல்லாம் வந்து லாஜிக்லாம் பார்க்காதீங்கங்க தயவு செய்து.
ஹிட்டா பிளாக் பஸ்டரா படம்?
பிளாக் பஸ்டருங்க. அதுக்கு மேல தலை வந்தாலே படம் பிளாக் பஸ்டர் தான். அதுல என்ன டவுட் இருக்கு? எதுவுமே கிடையாது. வந்துச்சா எல்லாருமே வரலாம்.
ரிப்பீட் ஆடியன்ஸ் வருவாங்களா மேடம்? ரிப்பீட் ஆடியன்ஸ் திரும்ப படம்
நானே செகண்ட் ஷோ நேத்து ஒரு ஷோ வந்து பார்த்துட்டு போயிட்டேன். இன்னைக்கு செகண்ட் ஷோ வந்திருக்கேன் திருப்பி. வேற லெவல்ல சூப்பரா இருக்கு. எத்தனை வாட்டி வந்து வேணாலும் பார்த்துட்டு போகலாம்.
டிக்கெட் வாங்கினதுக்கு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட்?
ஆ, எனக்கெல்லாம் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. கஷ்டப்பட்டு வாங்கி பார்க்க வந்தோம். ஐயோ இதுலயும் வச்சு செஞ்சுடுவாங்களோ, ஏதாச்சும் பண்ணிடுவாங்களோ, விடாமுயற்சிக்கு வச்சு ஓவரா நம்மள செஞ்சுட்டாங்கன்னு நினைச்சிட்டு வந்தோம். சூப்பரா இருக்கு. காசு கொடுத்து வந்து பாக்குறதுக்கு எதுவுமே ஒரு நிமிஷம் கூட டயர்ட் ஆயிட்டு ஐயோ படம் லேகா இருக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு போவீங்க.
அடுத்த படம் ஆதிக் பண்ணா ஓகேவா உங்களுக்கு?
ஆ ஓகே, சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும். ஃபேன் பாய் மொமெண்ட் இதுலயே கிரியேட் பண்ணிட்டாரு. அது எப்படி சொல்ல முடியாம இருக்கும். சூப்பரா இருக்கு.
அஜித் சார் என்ன சொல்ல விரும்புறீங்க? இது மாதிரி படம் பண்ணணுமா?
இது மாதிரி நிறைய படம் கொடுங்க. ரொம்ப வச்சு.